ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஹஜ்ஜத்துக்கு எழும்பியதோடு பத்து ஆயத்துகள் ஓதுவார்கள். எழும்பினதோட பத்து ஆயத்தேன். அந்த பத்து ஆயத்துகளை ஓதினா எனர்ஜி வரும். என்ன எனர்ஜி? ஈமாண்ட எனர்ஜி வரும். காலையில் எழும்பினதோட அதை குடிங்க, இதை குடிங்க, நல்லா தெம்பா இருப்பீங்க சொல்லுதல்லையே. அவ்வளோ நச்சிரத்தை குடிங்க, கருவப்பட்டையை குடிங்க, பாலை குடிங்க, அம்லாவை குடிங்க, எவ்வளோ உலகம் சொல்லுது. இஸ்லாம் சொல்லுது என்ன தெரியுமா? எழும்பினதோட பத்து ஆயத்து இருக்குது குர்ஆன்ல. அந்த பத்து ஆயத்தையும் ஓதினா கிடைச்சிடும் ஈமான். அந்த பத்து ஆயத்துக்குள்ள சகோதரர்களே ரெண்டு தடவை அபரார் தான் வருது. என்ன வருது? அபரார். சூரா ஆல் இம்ரானுடைய கடைசி பத்து ஆயத். إن في خلق السماوات والأرض واختلاف الليل لآيات لأولي الألباب.